திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவர்களாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசமுக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறை திருவெம்பாவை 20 பாடல்களும் சிறப்பாக சிந்தித்து இப்போது திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பப்பற வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது திருப்பாடலில் மணிவாசக பெருந்தகை பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார். பப்பு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பந்தம், பாசம், பரபரப்பு, இதெல்லாம் தான் பப்பு அற அப்படின்னு இருக்கார். அது அருந்தாதான் என்னாகும்? வீடு பேர் கிடைக்கும். பப்பர வீடிருந்து உணரும் நின் அடியார், இதை உணர்ந்த உன்னுடைய அடியார்கள். பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். இந்த பந்தம்ங்கிறது ஒன்று இருக்கே, அது நம்மளை விடாது. நாம் விட்டால் அது விடாது, அது விட்டால் நாம் விட மாட்டோம். இது யாரு நமக்கு அறுக்கணும்னா சாமி தான். பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். அப்படி அந்த பந்தனை, இந்த பந்தம்னு சொல்லக்கூடிய பாசம், மலங்கள், அதுக்கு பல பேர் உண்டு. அணவம், கண்மம், மாயை. இந்த பந்தம் அருந்ததுன்னா அவங்க என்ன ஆகுவாங்கன்னா வீடு பேருக்கு போயிடுவாங்க. இந்த பந்தம் இருக்க வரைக்கும் என்ன ஆகும்னா பிறப்பு இறப்பும் பிறப்பு இறப்பும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும்.
பிறப்பதற்கே தொழிலாக இறக்கின்றாரேன்னு இறப்பும் பிறப்பும் அப்படியே சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதான் அந்த பாடலில் சொல்கிறாரு, பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார். இந்த பந்த பாசம் இந்த பப்பரெல்லாம் அருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா உன்னோட வீடு பேர் கிடைக்கும், திருவடி பேர் கிடைக்கும். பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும், ஒருத்தர் ரெண்டு பேரில் பல பேர் ஏற்கனவே அப்படி போய் இறைவனோட திருவடியை அடைந்தவர்கள் இருக்கின்றார்கள். மைப்பொரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அணங்குன்னு சொல்லக்கூடியது உமையம்மைய. அந்த உமையம்மையோட மணவாளனை இந்த மையணிந்த மைப்பொரு கண்ணியர், மை அணிந்த அந்த பெண்கள் மானுடத்து இயல்பு. இயல்போடு நம்ம என்ன செய்யணும்? மானுடத்த இயல்பு என்னன்னா இறைவனை வணங்குவது. ஆனால் நாமெல்லாம் அப்படியா செஞ்சிட்ருக்கோம்? நாமெல்லாம் மானுடத்தோட இயல்பு என்ன நினச்சிட்ருக்கோம்? நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா இருக்கணும், நம்ம இன்பமாக இருக்கணும், எந்த துன்பமும் நமக்கு வரக்கூடாது, நம்ம குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி எண்ணத்தில் தான் நம்ம இருக்கோம். ஆனால் மைப்பொரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அந்த மாதொரு பாகனாரை வணங்குவது தான் மானுடத்தோட இயல்புன்னு சொல்கிறாரு மணிவாசகர் இந்த பாடலில். ஏன்னா அதுதான் உண்மை. உயிர் அப்படின்னா உய்வு பெறணும். உய்வு எப்படி பெறும்? இறைவனோட திருவடி அடைந்த, இறைவனோட திருவருள் இருந்தால் தான். அதுக்கு என்ன பண்ணணும்? வழிபாடு பண்ணணும். அதை தான் அந்த பாடலில் சொல்கிறார். மைப்பொரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அதுக்கு முதல்ல பப்பரன்ட்டார். பப்புன்றது நம்மளுடைய பந்த பாச கட்டுக்கள் எல்லாம் அதுதான். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. கமலங்கள்ன்றது தாமரை மலர். அது செப்பு போல அப்படியே இந்த மலர்ந்திருக்கான் அழகா குளிர்ச்சி பொருந்திய தன் அப்படின்னா குளிர்ச்சி. அந்த வயல் சூழ்ந்து இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. பெருமான் எழுந்தருள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வயலும் வயலை சார்ந்த இடமும் மிக செழிப்பமான இடம். அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் துன்பம் இல்லாமல் இன்பத்தோடு வாழ்ந்து பெருமானை போற்றி புகழ்ந்து பாடி ஆனந்தமாக வாழ முடியும். அதுக்காக பெருமான் எழுந்தருள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் மிக செழிப்பான ஒரு இடங்களாக இருக்கும். அப்படியே நம்ம அருளாளர்கள் போனால் சாமியை மட்டும் பாடாமல் அந்த இயற்கையும் சேர்ந்து அப்படியே பாடுவாங்க. அதெல்லாம் நம்ம மனக்கண் முன்னாடி நினைத்து பார்க்கணும்.
செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், வயல்ல மலர்ந்திருக்கு. எது? தாமரை மலர்கள். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கக்கூடிய பெருமானே, இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேங்கிறார். இந்த பிறப்பு அறணும், அப்பதான் என்னாகும்? பிறவாமை கிட்டும். எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் சொல்றார்ல மணிவாசகர். முதல்ல அகவல்லே சொல்லிட்டார் சிவபுராணத்திலே, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன், இனி பிறவாமையை கொடு. அம்மையாரும் கேட்குறாங்க, காரைக்கால் அம்மையாரும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இதெல்லாம் அம்மையார் கேட்குறாங்க. இவரும் கேட்குறார், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வலுவாதிருக்க வரம் தரல் வேண்டும். இவங்கெல்லாம் பிறவாமையை கேட்டாலும் ஏதோ ஒரு வினை, ஒரு கடுகளவு வினை இருந்தால் நமக்கு பிறவி உண்டு. அது நல்வினையாக இருந்தாலும் உண்டு, தீவினையாக இருந்தாலும் உண்டு. அப்படி பிறவியின் காரணமாக, வினையின் காரணமாக பிறவி வந்துவிட்டால் உனை என்றும் மறவாமை வேண்டும். உன்னை நான் மறக்கக்கூடாது. என்னோட வினையின் காரணமாக நான் புழுவாக பிறந்தா கூட உன்னோட திருவடியை மறக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அருளாளர்கள் கேட்குறாங்க. இப்பிறப்பு அறுத்து, எல்லா சமயமும் பார்த்தாச்சு. என்ன சொல்லும்? அறத்தை சொல்லும், பொருள், இன்பம் இதெல்லாம் சொல்லும். அறம்னா எப்படி வாழ்கிறது, அறத்தோடு எப்படி வாழ்வது அப்படின்னு சொல்லும். பொருள் எப்படி ஈட்டுவது, இன்பமாக எப்படி வாழ்வது, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வீடு பேருன்னு சொல்கிறாங்கன்னா இந்த சமயமும் சொல்லலை. சைவ சமயத்தை தவிர வீடு பேரு, முக்தி, பிறவாமை, இறைவனோட திருவடி இதெல்லாம் சொல்கிறது சைவ சமயம் மட்டும்தான். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும், இந்த பிறவியை அறுத்து இனி பிறவாமே காத்து சொல்கிறார்ல, ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பெருமானுக்கு என்ன தூக்கமாக இருக்குது? அவர் என்ன நம்மளை மாதிரி தூக்க நிலை, விழிப்பு நிலை, கனவு நனவு, உறக்கம், பேருறக்கம்லாம் அவருக்கு இருக்குது இல்லை. அப்போ ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அருளாற்றலை எழுந்தருள செய்ய வேண்டியது அதுதான் அந்த திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை, துரோதான சுத்தி, மறைப்பாற்றலை அருளாற்றலாக மாறச் செய்ய வேண்டும். மறைப்பாற்றல் இறைவனை காட்டாது, உலகபோகத்தை காட்டும். அருளாற்றல் உலகபோகத்தை மறைத்து உலகம் பொய், இறைவன் தான் மெய் அப்படின்னு காட்டும். அதுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய அற்புதமான ஒரு பாடல்.
தொடர்ந்து நாம் திருப்பள்ளி எழுச்சியும் அதைத் தொடர்ந்து நம் நாயன்மார்கள் வரலாறு, அதைத் தொடர்ந்து நாம் 12 திருமுறைகள் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.